வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வெள்ளலூர் தாங்க. கோயம்புத்தூர் வெள்ளலூர் எல்ஜி ஸ்கூல் எல்லாருக்குமே தெரியும். அந்த எல்ஜி ஸ்கூலுக்கு பக்கத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. அது ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு வீடு நமக்கு சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஸோ கோயம்புத்தூர் ராமநாதபுரம் ஆகட்டும், இல்லை போத்தனூர் ஆகட்டும், இல்லை சிங்கானூர் ஆகட்டும், இந்த எல்லா ஏரியாலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் டு 15 மினிட்ஸ்லேயே ரீச் ஆகிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஷியல் ஏரியா, அக்கம் பக்கம் எல்லாமே வீடு தாங்க. ஸோ ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 ஃபீட் ரோடு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரெண்டு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ரெண்டு வீடுமே பார்த்தீங்கன்னா வடக்க வாசல் வச்சு ஒரு 2.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே கட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு 4 டூ வீலர் நிறுத்துற அளவுக்கு ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி செட்பேக் ஏரியா பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ இடமும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி கொஞ்சம் கிடச்சிருக்கு. ஸோ உள்ளே நம்ம நுழையும் போது பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே உங்களுக்கு ஒரு டீ குட் டோர் கொடுத்துருக்காங்க. சைடில் உங்களுக்கு பெயிண்டிங்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்பேக் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. உள்ளே நுழைஞ்சதும் 16க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க மக்களே. ஸோ இந்த ஹாலில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சோஃபா, டிவி யூனிட் எதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். ஸோ கிச்சன் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் சூப்பராக அமைஞ்சிருக்குங்க. எல் டைப்பில் டேபிள் டாப் போட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டைல்ஸ் எல்லாமே சுற்றி வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு செல்ஃபும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிவி யூனிட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வார்ட்ரூஃப் இல்லை மாடுலர் கிச்சன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்து சைடில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு பாத்ரூம் 5க்கு 5ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா டைல்ஸ் எங்கேயோ ஃபிட் பண்ணியிருக்காங்க. பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் தான் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக நம்ம கீழே இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தாச்சுங்க. அடுத்ததாக நம்ம மேலே இருக்கக்கூடிய செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துடலாம். ஸோ ஸ்டெப்ஸில் ஏறும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்எஸ் ஹேண்டிலுங்கும் போது உங்களுக்கு என்றைக்குமே துரு பிடிக்காது, எப்போவுமே அதே மாதிரி இருக்கும். ஸோ அடிக்கடி நீங்கள் ஒரு ரின்ஸ் மட்டும் வாஷ் பண்ணிங்கன்னா போதும். ஸோ மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி பண்ணாவே போதும், நல்லா இருக்குங்க. ஸோ மேலே வந்ததும் பார்த்தீங்கன்னா செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம், இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. ட்ரிபிள் விண்டோ கொடுத்துருக்காங்க. பழைய மாடல் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ 5க்கு 5ங்கிற சைஸில் டாய்லெட் ஃபிட்டிங்ஸ் கொடுத்து உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா இதுலேயும் டைல்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா தாராளமாக இங்கே நீங்கள் தங்க வைக்கலாம். ஸோ நான் உங்களுக்கு முதல்லயே சொன்னேன், இது வந்து ஒரு 2 BHKன்னு ஓப்பன் டெரஸும் கொடுத்துருக்காங்க. இன்கேஸ் ஃபியூச்சரில் இன்னொரு ரூம் எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தேர்ட் பெட்ரூமும் போட்டு ஒரு நல்ல ஒரு ஓப்பன் பால்கனி கூட கொடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. சுற்றி ரெசிடென்ஷியல் தான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொன்னேன். ஸோ இந்த வீட்டை நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு இப்போவே கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே நாங்களே அரேஞ்ச் பண்ணி தரோம். நன்றி மக்களே, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.